ThiThi media உங்களை வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் அற்புத நிகழ்வுகளை சத்யராஜ் அவர்களும் ஒரு இயக்குனரும் சொல்லியிருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு பொதுவாகவே அம்பாஸ்ட் காரில் தான் இப்போ வருவார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி அம்பாஸ்ட் காரில் வராரோ அதே மாதிரி தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் அம்பாஸ்ட் காரில் வர்றது. அப்படி ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு கேப்டன் விஜயகாந்த் சென்னையை நோக்கி பயணித்துட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு அந்த வாரத்தில் இருட்டு, மிட் நைட்டில் ஒரு மணி ரெண்டு மணி டயத்தில் போயிட்டுருக்காரு. அந்த டயத்தில் ஒரு ரவுடி கும்பல் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை துரத்தி வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. நகையை பறிச்சுட்டு ஓடுறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அம்பாஸ் கார் அந்த பக்கம் கிராஸ் ஆகி வருது. அதை பார்த்துட்டு காரை நிறுத்து நிறுத்துன்னு சொல்லி அந்த இடத்துல நிறுத்திட்டு அப்படியே வேஷ்டியை மடித்து கட்டிட்டு தட தட தடன்னு ஓடி போய் அவனை அடித்து புரட்டி எடுத்துட்டாரு. அந்த இடத்துல கத்தி அருவா வச்சிருக்கிறான் ரவுடி. பார்த்துக்கோங்க, ஒரு நடிகன் ஒரு யாராக இருந்தாலும் இப்போ நம்மளே இருந்தாலும் யோசிப்போம், அருவா வச்சிருக்கான் கத்தி வச்சிருக்கான், நமக்கு எதுக்குடா அந்த வன்புன்னு சொல்லி ஓடுற காலகட்டத்தில் அந்த இடத்துல இறங்கி அந்த இடத்துல ஃபைட் பண்ணி உடனே போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த மாதிரி இவன் திருடி இருக்கிறான், அந்த பொண்ணை துரத்தி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேஸை ஃபைல் பண்ணி அந்த நகையை வாங்கி கொடுத்து அப்படி செய்தவர் தான் அன்றைய காலகட்டத்தில். ஏன்னா அந்த தைரியம் கட்சி யாருக்கும் கிடையாது. ஓடிக்கிட்டு இருக்கிறான் ஒருத்தன் பண்ணும்போது நம்மளாக இருந்தால் என்ன பண்ண, சுயநலமாக தான் இப்போ இருப்போம். அவர் அந்த தைரியமாக இறங்கிடுவார். பத்து பேர் நின்னாலும் அந்த இடத்துல ஒத்தால அடிக்கக்கூடிய ஆள், எத்தனை பேர் நின்னாலும் விரட்டி அடிக்கக்கூடியவர் தான். அப்படி ஒரு தைரியமான ஒரு கட்சோடு இருந்தவர். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் காலையில் வருது, இதில் எல்லாருமே இருக்கிறாங்க. பார்த்ததும் என்ன விஜய் இப்படி இருக்கும்போது, இல்லை சார் நைட்டில் போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வந்தாங்க, அதனால நம்மளால் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எஸ் ஏ சந்திரசேகர் சார்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. பத்திரிகையிலே அந்த நியூஸ் வந்திருக்கு. ஏன்னா அவரோட படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு தான் அப்படி போயிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி பல நிகழ்வுகளை நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சரித்திர நாயகமாக நிறைய படைச்சிருக்கிறாரு. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வாழ்க்கை சரித்திரங்களை பல விஷயங்களை நாம் சேனலை வெளிப்படுத்துவோம். தித்தி மீடியாவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. கேப்டன் புகழ் என்றுமே ஓங்கி கொண்டு தான் இருக்கும். தித்தி மீடியா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டனின் சிறப்பான சம்பவங்கள்லாம் இன்னும் நிறைய நம்ம வீடியோ வெளிவரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.